நம்ம இந்தியாவுல காலம் காலமா பல ஆயிரம் வருஷங்களா பல நூறு வருஷங்களா நிறைய பூஜைகளை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ முதல் முறையா நார்த் இந்தியால சத் பூஜை அப்படிங்கிற ஒரு புது பூஜையை முதன் முதல்ல கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவின் பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களையும் நேபாளத்தின் சில பகுதிகளையும் தான் முதன் முதல்ல இந்த சத் பூஜையை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இப்போ வடக்கு மற்றும் கிழக்கு இந்தியா முழுக்க மட்டும் இல்லாம உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க. இந்த சத் பூஜையுடைய நான்கு நாள் கொண்டாட்டங்கள் பலரையும் ஈர்த்திருக்கு. பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம் மற்றும் நேபாளத்தின் சில பகுதிகளுக்கு ஒரு முக்கிய பண்டிகையான சத்பூஜை தீபாவளி அமாவாசையின் ஆறாவது நாள்ல கொண்டாடப்படுது. இந்த ஆறாவது நாள் தான் நம்ம தமிழ்நாட்டுல ஸ்கந்த சஷ்டி விழா அல்லது சூரசம்ஹார விழாவா நம்ம கொண்டாடுறோம். சஷ்டி மற்றும் சத் அப்படின்னாலே ஆறாவது நாள் அப்படின்னு தாங்க அர்த்தம். வட இந்தியாவுல இந்த பண்டிகையின் போது முக்கியமா சூரியனின் துணைவியா சொல்லக்கூடிய சக்தி மையாவை வழிபடுறாங்க. இந்த வருஷம் அதாவது அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி சத்பூஜை விழாக்கள் கொண்டாடப்பட்டிருக்கு. சோ இந்த பூஜையை பத்தி சொல்லணும்னா நான்கு தினங்கள் இந்த பூஜையானது நீடிக்கும். குடும்பத்தின் ஒட்டுமொத்த செழிப்புக்காக சூரிய பகவானின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக இது அனுசரிக்கப்படுது. சத்பூஜையின் சரியான தோற்றம் வரையறுக்கப்படாமலையும் தெளிவற்றதாகவும் இருந்தாலும் ஒரு சிலர் இது ஹிந்து இதிகாசங்களான ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தோட தொடர்புடையதா இருக்கலாம் அப்படின்னு நம்புறாங்க. ராமாயணத்தின்படி ராமர் வனவாசத்துக்கு அப்புறமா அயோத்திக்கு திரும்பியதும் ராமரும் சீதையும் சூரிய கடவுளை கௌரவிக்கும் வகையில உண்ணாவிரதம் இருந்து மறுநாள் விடியற்காலையில அதை முடிச்சதாகவும் பிற்காலத்துல இந்த சடங்கு தான் சத்பூஜையா உருவெடுத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. புராண கதாபாத்திரமான Karna சூரியனுக்கும் குந்திக்கும் பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லப்படுது. Karna தண்ணியில நின்னுக்கிட்டு தன்னுடைய பிரார்த்தனைகளை மத ரீதியா செஞ்சு ஏழைகளுக்கு பிரசாதம் விநியோகித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இன்னொரு கதையில திரௌபதியும் பாண்டவர்களும் தங்கள் ராஜ்யத்தை மறுபடியும் பெறுவதற்காக இதே போன்ற பூஜையை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த வருஷம் அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இந்த சத்பூஜை விழாக்கள் தொடங்குது. அதாவது தொடங்கியாச்சு. நான்கு தினங்கள் இந்த பூஜையானது நீடிக்கும். இருபத்தி எட்டாம் தேதி காலையில சூரிய வழிபாட்டுக்கு அப்புறமா இந்த பூஜை நிறைவடையுது. குடும்பத்தின் ஒட்டுமொத்த செழிப்பிற்காக சூரிய பகவானின் ஆசீர்வாதங்களை பெறும் வகையில அனுசரிக்கப்படுது. முதல் நாள பண்டிகையை தூய்மைப்படுத்தும் சடங்கு குளியலோட தொடங்குறாங்க. அன்னைக்கு மதியானம் பாரம்பரிய உணவை தயாரிப்பாங்க. பெரும்பாலும் சுரக்காய் மற்றும் கடலை பருப்பு இதோட அரிசியை சேர்த்து சமைச்சு சாப்பிடுவாங்களாம். இத லௌகி பாத் அப்படின்னு அழைக்கிறாங்க. விரதத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி கடைசியா இதை சாப்பிடுவாங்க. ரெண்டாவது நாள் பகல் முழுக்க தண்ணீர் கூட குடிக்காம கடுமையான விரதத்தை கடைபிடிப்பாங்க. சாயந்தரம் பிரார்த்தனையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா வெல்லம் சார்ந்த அரிசி பாயாசம் மற்றும் சப்பாத்தி சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. இது முப்பத்தி ஆறு மணி நேர நிர்ஜலா விரதத்தை குறிக்குதுங்க. மூணாவது நாள்ல முழுவதுமா விரதம் இருக்கிறாங்க. சோ பக்தர்கள் ஆற்றங்கரையிலேயோ அல்லது நீர் நிலைகள்லயோ கூடி மறையும் சூரியனுக்கு அர்க்கியா அதாவது காணிக்கை செலுத்துவாங்களாம். பக்தி பாடல்கள் மற்றும் சடங்குகளோட இந்த மாலை வழிபாட்டை நடத்துறாங்க. இதுதான் சத்பூஜையுடைய ஒரு முக்கியமான அம்சங்க. இது அன்றைய ஒளி மற்றும் ஆற்றலுக்கான நன்றியை குறிக்குது. இறுதி நாள்ல ஆரோக்கியம் மற்றும் செழிப்புக்காக ஆசீர்வாதம் வேண்டி உதய சூரியனை நோக்கி பிரார்த்தனை செய்வாங்க. காலையில சடங்குகளுக்கு அப்புறமா பக்தர்கள் அவங்களுடைய விரதத்தை முடிச்சு நான்கு தினங்கள் அனுஷ்டானத்தை முடிக்கிறாங்க. இந்த பூஜையின் போது சூரிய பகவானுக்கு தான் பிரசாதத்தை வச்சு படைப்பாங்க. மேலும் அகல் விளக்கை ஏத்தி நதியில விடுவாங்க. டேக்குவா அப்படின்னு சொல்லப்படுற கோதுமை மாவு மற்றும் வெல்லம் கலந்து தயாரிக்கக்கூடிய இனிப்பு தான் இந்த பூஜையில செய்யக்கூடிய சிறப்பான இனிப்பு. இதை தவிர வாழைப்பழம், கரும்பு இதை கூட சூரிய பகவானுக்கு படைச்சு வணங்குவாங்க. இந்த பூஜை கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டு பொங்கல் விழா மாதிரி சூரியனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய பெரிய அதே சமயம் முக்கியமான ஒரு விழாங்க.